தென்னரசு பயங்கர சந்தோஷமா இருக்காரு. செல்வி வரப்போறா, செல்வியோட நம்ம பழகணும், செல்வியை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா பாக்குறாரு. என்ன இந்த ஷர்ட்லாம் நல்லா இருக்கா? ஆ நல்லா தான் இருக்கு. ஏன்னா இது இது எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துட்டே இருக்காரு. போய் போய் கண்ணாடியை பார்க்கறாரு. நாம செல்வியை விட அழகாக தான் இருக்கோம், இதில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காரு. ஐயோ என்ன சொல்றதுனே தெரியலையே, மனசெல்லாம் ஒரு மாதிரி பண்ணுது, ஏதோ ஏதோ ஒரு மாற்றமா இருக்கே, என்ன இவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கு நம்ம மனசுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. கண்ணாடி இது எல்லாமே தேனு கவனிச்சிட்டே இருக்காங்க. ஐயோ கடவுளே என்ன பண்ண போறாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. ஆமாமாமா என்ன ஒரு பத்து வாட்டியாவது கண்ணாடியை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேனு கேட்குறாங்க. என்ன தேனு இப்படி பேசிட்டு இருக்க, இந்த ஷர்ட் நல்லா இருக்கா, இதை பாரு, இதை விட நல்ல ஷர்ட் மாமாக்கு இது நல்லா இருக்கணும், போய் பார்த்து எடுத்துட்டு வா போ அப்படின்னு சொல்றாரு. ஆமா இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தேனு கேட்குறாங்க. எதுக்காக நீங்க இப்படி கண்ணாடியே பார்த்துட்டு இருக்கீங்கன்னு. அதுவா, நான் அழகா தானே இருக்கேன், நல்லா தானே இருக்கேன், உனக்கு ஒன்று தெரியுமா, செல்வி இங்கே வரப்போறா. சரி செல்வி இங்கே வந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தேனே கேட்குறாங்க. அதுவா எனக்கு என்ன பிரச்சனை, அவ ஒரு தேவதை மாதிரி, வரட்டும் வரட்டும், வரத்துக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். இந்த ஷர்ட் நல்லா இருக்கா, வேற ட்ரெஸ் இருந்தா எடுத்துட்டு வா போ அப்படின்னு சொல்றாரு. நீ ஆயா உனக்கு வயசாயிடுச்சு, ஆனா நான் அப்படி இல்லைல்ல, எவ்வளோ அழகா இருக்கேன் பாத்தியா அப்படின்னு சொல்றாரு. எனக்கு செல்வி வரதை நினைச்சா மனசுல ஏதோ பண்ணுது, ஐயோ எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, ஒரு மாதிரி தான் இருக்கு, சந்தோஷத்தை தாங்கவே முடியல, வெளியே என்னால் சொல்லவே முடியல அப்படின்னு தென்னரசு சொல்றாரு. அதை கேட்டோன்னே இங்க பாருங்க மாமா, நீங்க பண்றது எல்லாமே தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க இப்படிலாம் பண்ணவே கூடாது, நம்ம வீட்டு பொண்ணை நாம தான் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும், ஆனா நீங்களே இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேனி கேட்குறாங்க. என்ன என்ன உனக்கு இப்போ பிரச்சனை, நான் அப்படிதான், என்னெல்லாம் முன்னெல்லாம் மாற்றவே முடியாது, புரியுதா, நீ போ போ, செல்வி வர டைம் ஆயிடுச்சு, ஐயோ கடவுளே செல்வி வர போறாளே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி குதிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டுலாம் ஓடுறாரு. அப்படியே பார்க்குறாங்க தேனு, என்ன நடக்க போதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. அங்கேருந்து செல்வி வராங்க. அப்படியே தென்னரசு பார்க்குறாரு, பார்த்துட்டு போகிறாரு அப்படியே கிட்ட. வா செல்வி வா வா வா, உனக்காக தான் காத்துட்ருக்கோம், வா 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 அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அப்படியே காலை எடுத்து வைக்கிறாங்க. நில்லு நில்லு நில்லு, நீ வலது காலை எடுத்து வச்சு தான் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி வலது காலை எடுத்து வச்சு வராங்க. வா செல்வி வா வா அப்படின்னு சொல்லிட்டு மேலதான் இருக்கா சக்தி போ அப்படின்னு சொல்றாரு. தென்னரசு பயங்கர சந்தோஷமா இருக்காரு. அப்பா செல்வி வந்துட்டா, இனிமே நமக்கு சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டே இருக்காரு. பின்னாடியே வராங்க மீனா. வந்த உடனே எப்படி இருக்கீங்க அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இவ இப்போ வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தென்னரசு பாக்குறாரு. நானும் தான் வந்தேன், எங்க வீட்டு பொண்ணை நாங்கள் தனியாக அனுப்பிடுவோமா, செல்வியை விட்டுட்டு போலான்னு தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்களும் ரெண்டு நாள் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்றாங்க. இல்லை இல்லை நானும் அவரும் கிளம்பிடுவோம், செல்வியை மட்டும் விட்டுட்டு போலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நான் போயிட்டு அண்ணனை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அப்படியே பார்த்து பேசுகிறாங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு வேலு. அண்ணா நீ ஏன்னா இப்படி இருக்க, உனக்கு ஒன்று தெரியுமா, அண்ணி ரொம்ப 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 தங்கமானவங்க, உனக்கு அது புரியவே இல்லையா, உன்னை அவங்க ஏமாத்துறவங்க கிடையாதுண்ணே, நீ லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ண, அவங்கள உனக்கு புரியாதானே, நீ எல்லார் பேச்சும் கேட்காதானே அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க.
இங்கே பாரு மீனா, நான் யாரு பேச்சையுமே கேட்கல. ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே ஒளிவு மறைவு இல்லாமல் வாழணும். அந்த பிரகாஷ் வந்து கெட்டவன் தான், சரி ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்றதை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வேலு பயங்கரமாக கோவப்படுறாரு. விடுண்ணா, அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காதண்ணே, அண்ணியோட சேர்ந்து வாழுன அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் வந்துட்டு ஒருத்தவங்களுக்காக உயிரை கூட கொடுப்பேன். ஆனால் அவங்க உண்மையாக இருக்கணும். அவங்க மட்டும் பொய் சொன்னாங்க அப்புறம் என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது. கண்டிப்பாக நான் சக்தியோடு சேர்ந்து வாழறது நடக்காத ஒரு விஷயம். இங்கே இருக்கலாம் போகலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் மனசில் வரவே முடியாது அப்படின்னு வேலு சொல்கிறாரு. ஆனால் நீ ஏன்னா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நீ மா மாப்பிள்ளை ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்கிறாரு வேலு. ஆமாண்ணா, நீ மட்டும் சேர்ந்து வாழாமல் நாங்கள் மட்டும் எப்படின்னா சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இங்கே பாரு மீனா, எனக்கு கோவம் அதிகமாக வருது, தயவு செய்து இதுக்கு மேலே என்கிட்ட எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு வேலு அங்கேருந்து போகிறாரு. சக்தி வராங்க, வந்து காஃபி கொடுக்குறாங்க, இந்தாங்க குடிங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வைக்கிறாரு. வச்சுட்டோடனே பார்க்குறாரு. பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு, எப்போ பார்த்தாலும் காஃபி கொடுக்குறேன் டிஃபன் கொடுக்குறேன்னு சொல்லி என் கிட்ட வந்து வந்து பேசாத, உன்னை பார்த்தாலே எனக்கு கோவமாக வருது, புரியுதா அப்படின்னு வேலு சொல்கிறாரு. சரி, என் மேலே கோவமாக இருந்தால் கூட பரவாயில்ல, தவிர காஃபியாவது குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அங்கேருந்து சக்தி போகிறாங்க. அப்படி தட்டி உடைக்கிறாரு, கீழே போய் விழுது அந்த காஃபி. இப்படி தான் பண்ணுவேன், நான் எதையுமே வாங்க மாட்டேன், என்கிட்ட அப்பப்போ இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன் வந்து வந்து நிற்காத, போயிடு இங்கேருந்து அப்படின்னு வேலு சொல்கிறாரு. சக்தி எதுவுமே பேசலாங்கன்னு அமைதியாக போகிறாங்க. செல்வியை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு தென்னரசு. ஆனால் தேனு பயப்படுறாங்க, என்ன நடக்க போதோ தெரியலையே, என் வீட்டுக்காரன் என்ன வேணால் பண்ணுவான், எதுக்குமே துணிய மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. செல்வி சக்தி எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டிக்கிட்டேயும் போய் பேசுகிறாங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நல்லாதாம்மா இருக்கேன், என்ன சக்திக்கு கூட ஹெல்ப் பண்ணலான்னு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆ ஆமாம், அப்பா தான் ரெண்டு நாள் இருக்க சொன்னார், அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க சக்தி எல்லாருமே சேர்ந்து.